எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்கள் ஜாதகத்தில் உள்ள 9 கிரகங்களும் உங்களுக்கு வில்லனா? பாருங்களேன், பொதுவா நான் சொல்றதெல்லாம் பொது பலன், ஓகேவா? ஒரு ஜாதகத்துல குரு, சுக்ரன், புதன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ணும். பாக்கி சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இது பொதுவாக கெட்டது பண்ணும், ஓகேவா? இது வந்து நான் சொல்றதெல்லாம் பொது பலன். என்னுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா வியாழன் நல்லது பண்ணணும் இல்லையா? அது எங்கே இருக்குன்னா 12வது வீட்டில் இருக்குது. அங்கே வந்து 12வது வீடு வந்து ஹவுஸ் ஆஃப் லாசஸ். அங்கே வந்து இந்த அஷ்டக வர்க்கம் சொல்கிறதுக்கு 24 பாயிண்ட் தான் இருக்குது. அப்படின்னா என்ன, லாசஸ் இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக இந்த 12வது வீடுடைய குணம் என்னென்னா, ஒருத்தருக்கு ஃபாரின் ட்ரிப்ஸ் எல்லாம் கொடுக்கறது, அவருக்கு வந்து இந்த நஷ்டம் எல்லாம் ஹவுஸ் ஆஃப் லாசஸ், நஷ்டம் வர்றதுக்கான காரணங்கள் இதெல்லாம் வந்து அந்த வீடு சம்மந்தப்பட்டது. யார் வீட்டில் வந்து 12வது வீட்டில் வந்து குரு இருக்கோ அவங்களுக்கு மொத்தமாக சுற்றிக்கத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிடும் ஒரு காலத்தில். ப்ரொவைடட் ஒரு கொஸ்டின் மார்க் என்னென்னா, ஆன்மீகத்திலேயே அவங்களுக்கு வருமானமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒன்றும் போகாது. அப்படின்னா என் ஃப்ரெண்டு வந்து நேத்ரோதயா ஆர்கனைசேஷன், அவருக்கும் அப்படி தான் 12ல் வந்து வியாழன் தான். அவர் பண்ணுறதே வந்து நேத்ரோதயா அந்த இதுதானே ஆர்கனைசேஷன் ஒர்க்கு தான் பண்ணுறதுனால அவருக்கு வந்து இந்த சொத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிச்சுன்ற ஒரு அனுபவம் கிடையாது. ஆனால் எனக்கு எல்லாம் போயிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை சொல்லி சொல்லி உங்களுக்கும் போர் அடிச்சிருக்கும். என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 12th முடித்த உடனே பொதுவாக எல்லாரும் இன்ஜினியரிங்லாம் படிப்பாங்கல்ல, எனக்கு அப்போவே வந்து ஸ்டடி இன் ரஷ்யான்னு சொல்லிட்டு இன்டெகிரேட்டட் எம்இ கிடச்சிது 6 வருஷத்துக்கு. ஆனால் போக முடியல. அதுக்கப்புறம் படித்து முடிச்சு எனக்கு வந்து மிடில் ஈஸ்டில் வந்து சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர் அப்படின்னு ஒன்று கிடச்சிது. துபாய்க்கெல்லாம் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி. எல்லா இன்டர்வியூ எல்லாம் பாஸ் ஆகிட்டோம். ஆனால் விசா கடைசி வரைக்கும் வரல, அதனால் போக முடியல. வேற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டேன், பால் பேப்புன்னு சொல்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அவங்க வந்து ஜப்பானில் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அது நான் போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நான் ஜைலாக்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அங்கே வந்து எனக்கு H1B கிடச்சிது. அதாவது அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு 5 வருஷத்துக்கான விசா கிடச்சிது. அப்போ என் ஒய்ஃப் வந்து மாசமாக இருந்தாங்க இங்கே, அதனால நான் போகல. இப்படி நிறைய வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தது. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வரும், ஆனால் போக மாட்டோம். இது வந்து அந்த 12வது வீட்டோட அமைப்பு அப்படி இருக்குது. வாழ்க்கையிலே நான் ஒரே ஒரு வாட்டி தான் போயிருக்கிறேன், அது மலேசியாவுக்கு போயிருக்கேன். அது வந்து நான் படித்து வேலை இந்த விஷயத்துக்கு போகல, இந்த ஆன்மீக மாநாடுக்காக போனேன். ஒரு 4 நாள் 5 நாள் இருந்துட்டு வந்துட்டேன். இதுதான் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் வெளிநாட்டு ட்ரிப்புன்னு நான் போனது. இதுக்கு அதுதான் அந்த 12வது வீடுன்றது. அதை இத்தனைக்கும் அந்த சொந்த வீட்டில் இருக்குது.
அது வாய்ப்புகளை தான் கிரியேட் பண்ணுது, அது ரிசல்ட்டாக கொடுக்க முடியல. ஓகேவா? அப்போது குரு இந்த லட்சத்துல இருக்கு என் ஜாதகத்தில், இத்தனைக்கும் அது சொந்த வீட்டில் இருக்கு. புதன் அது வந்து நல்லது பண்ணணும். அது வந்து எங்கே இருக்குன்னா மூன்றாவது வீட்டில் இருக்கு. ஆனால் நீசமாக இருக்குது, பவர்ஃபுல்லாக இல்லை. இது என் ஜாதகத்திலே நீசமாக இருக்கிறது புதன் மட்டும்தான். அதாவது உச்சம்னா பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம், நீசம்னா பவரே இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அதனால தான் எனக்கு வந்து பிரதர்ஸு, கசின்ஸு இவங்ககிட்டலாம் பெரிய உதவியெல்லாம் கிடைக்கல. அது என் ஜாதகத்தில் நான் கொண்டு வந்தது. அப்போ அதுவும் அவுட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்ரன், அது அஞ்சாவது வீட்டில் இருக்க நல்ல வீடு. ஓகேவா? அதே வீட்டில் வில்லனா 2 பேர் இருக்காங்க, சனியும் இருக்காங்க, செவ்வாயும் இருக்குது. இது ஒரு டெட்லி காம்பினேஷன். அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்க, நிறைய இடத்துல சொல்லுவேன். நான் ஒரு காலத்தில் 5 கார் வச்சுருந்தேன். அதாவது ஒரு வாழ்க்கையில் 5 காரில் ஒரே டைமில் 2 கார். இப்போ இந்த மாதிரி வசதி வாய்ப்புகளை கொடுக்கறது வந்து சுக்ரன் தான். இவங்க 2 பேர் அதே வீட்டில் உட்காந்துங்கன்னு எல்லாத்தையும் பறிச்சிருவாங்க. இன்னைக்கு பாருங்களேன், நான் எங்கேயா போகணுன்னா ஊபரு, ஓலா அப்படி தான் போயிட்டுருக்கேன். அப்போது சுக்ரனும் கொடுக்குற மாதிரி கொடுத்து பின்னாடி இந்த பக்கம் எடுத்துன்னு போயிடுவான். அப்போ அதுவும் யூஸ் ஆகலை. என்னோட சந்திரன் வந்து வளர்ப்புறை சந்திரன் தான். இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதா சொல்கிறேன் பாருங்க, எவ்வளோ அஸ்ட்ராலஜி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். ஒருவேளை உங்கள் ஜாதக கட்டத்தில் சந்திரனும் சூரியனும் ஒரே பாக்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அர்த்தம் வந்து அமாவாசைன்னு அர்த்தம். ஓகேவா? சந்திரனும் சூரியனும் நேர் ஆப்போசிட்ல இருக்குன்னு ஏழாவது வீட்டுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பௌர்ணமின்னு அர்த்தம். ஓகே, அப்போது சூரியன்லேருந்து ரைட் சைடில் உங்களுடைய சந்திரன் வேற ஏதாவது பாக்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா என்ன, அமாவாசையிலேருந்து அது பௌர்ணமி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது வந்து என்ன அர்த்தம்னா வளர்ப்பிறை சந்திரன் அர்த்தம். அது வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு அர்த்தம் சந்திரன். ஒருவேளை அந்த ஏழாவது வீட்டிலேருந்து திரும்பவும் சூரியன் இருக்க அந்த வீட்டுக்கு போகுது அப்படின்னா அது வந்து தேய்பிறை சந்திரன் அர்த்தம். பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்தே உனக்கு தேய்பிறை தானே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என் ஜாதகத்தில் வந்து வளர்ப்பிறை சந்திரன் தான். ஆனால் அது எங்கே இருக்குன்னா ஆறாவது வீட்டில் இருக்கு. ஆறாவது வீடு வந்து நோய், கடன், எதிரிகள் இதை பற்றி பேசுகிற வீடு. அங்கேயும் பாயிண்ட்ஸ் வந்து 24 தான் இருக்குது. அதனால கடன் இருக்குது, நோய் இருக்குது, இது இருக்குது. அப்போ இந்த 4ம் வில்லன் தான். பாக்கி 5 பேரும் பை டிஃபால்ட் வில்லன் தான். ஓகேவா? அப்போ நல்லவங்க 4 பேரும் நமக்கு பெருசாக உதவி பண்ண முடியாத மாதிரி ஜாதகத்தில் மாட்டின்னு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், சாட் ஜிபிடி கிட்ட கேட்டேன், இந்த 4ம் நல்லவங்க தானே, 4ம் எனக்கு நல்லது தானே பண்ணோம், ஆனால் இப்படி தானே அமைப்பு இருக்குது அப்படின்னா, ஆமாம், துரதிருஷ்டவசமாக உங்கள் ஜாதகத்தில் 4ம் பண்ணுறது பண்ணும், ஆனால் எல்லாம் கம்மியாக தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போது வெளியோட்டமாக நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, 9 பேருமே என்னோட ஜாதகத்தில் வில்லன் தான் எனக்கு.
அப்போது நான் வந்து ChatGPT கேட்டேன், இந்த 9 பேரால் அவங்க பண்ணக்கூடிய ஏதாவது நன்மை இருக்கா எனக்கு, அதை மட்டும் எனக்கு லிஸ்ட் பண்ணு. ஜாதகப்படி எனக்கு அந்த 9 நல்லது பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டேன். அதுதான் இந்த வீடியோட சப்ஜெக்ட். குரு அங்கே தான் இருக்கும் எப்பவுமே. குரு வந்து இந்த ஆன்மீக பாதையில் வர வைக்கிறது வந்து குரு தான். கடந்த 15 வருஷமாக நான் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இருக்கேன், ராஜயோகா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? இதுக்கு காரணம் என் ஜாதகத்தில் 12ல் வியாழன் இருக்கிறது தான். ஆனால் ஒரு உண்மை சொல்கிறேன், நான் என் பொய்யை சொன்னது கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி ராஜயோகி ஆகணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் வாழணும், இறைவனே கதியாக இருக்கணும், இதெல்லாம் நான் ஆசைப்பட்டதே கிடையாது, கிடையவே கிடையாது. அந்த டைமில் ஒரு கடன் வந்தது, இங்கே வந்தேன், ஒரு 6 மாதத்தில் சரியாயிடும், ஒய்ஃபு குழந்தைங்களோட அமெரிக்காவில் செட்டில் ஆகிடுவேன். நான் அன்னைக்கு விஷய பக்தன் தான், இன்னைக்கு விஷய பக்தனாக இருந்து செத்து போயிருப்பேன், அவ்வளோதான். நான் இறைவனே கதின்னு உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் நான் இது வரைக்கும் எல்லா நாளும் அமிர்தம் ஒழுங்காக பண்ணியிருக்கேன், வாணி படிச்சிருக்கேன், ஸ்ரீமந்த ஃபாலோ பண்ணி சேவை பண்ணியிருக்கேன், இது எல்லாம் டெய்லி பண்ணுறேன், இவ்வளோ கன்சிஸ்டண்டாக பண்ணுற மாதிரி நான் இருப்பேன் நான் நினச்சதே இல்லை. ஆனால் இப்படி இருக்கேன். இதுக்கு காரணம் வியாழன். அடுத்தது ராகு. ஓகே, ராகு வந்து இந்த பேச்சாற்றல் இருக்குல்ல, அது கொடுக்குது. நான் 8 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன், சோஷியல் மீடியாவில் இருக்கேன், போகிற இடத்துலலாம் பேசுகிறேன், வரேன் போகிறேன். இது வந்து ராகு கொடுக்குது. புதன் கிரியேட்டிவிட்டி. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம சேவையில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக யோசிக்கிறோம், புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறோம், புதுசு புதுசாக பண்ணுறோம். இதெல்லாம் புதன் தருது. அது நீச்சமாக இருந்தாலும் அது பண்ணுது. அடுத்தது சூரியன். சூரியன் என்னோட ஜாதகத்தில் உச்சத்தில் இருக்கு. ஓகேவா? அதுதான் நமக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி கொடுக்குது, அத்தாரிட்டேட்டிவாக இருக்குது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் தருது. நான் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கணும் ஒரு லீடராக தான் ஒர்க் பண்ணேன், என் கீழே 4 பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி தான். அது சூரியன் கொடுக்குற ப்ளஸ் எனக்கு. சுக்ரன். சுக்ரன் வந்து இந்த குடும்ப சுகம்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக வந்து 4வது வீடோட வேற ஒரு சூரியன் இருக்கிறது 4வது வீடு. அது எப்படி எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ கஷ்டத்தில் நான் இருக்கிறது சொந்த வீடு தான். பிறந்த போது இருந்த வீடெல்லாம் வாடகை வீடு தான். ஆனாலும் அது அப்பா அம்மா கட்டினதுனால நமக்கு சொந்த வீடு மாதிரி தானே. இப்போ இருக்கிறது நான் சொந்த வீடு. அது அந்த சொந்த வீடுன்ற அந்த குணம் வந்து எனக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு. சுக்ரன் வந்து பரவாயில்ல, நான் நல்லா இருக்கும்போது வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் அன்றைக்கே வாங்கி வச்சிட்டேன். இன்றைக்கி இது புதுசாக என்கிட்ட வாங்க முடியாத மாதிரி இருக்கலாம், ஆனால் என்கிட்ட இதெல்லாம் இருக்கிறத வச்சு ஓட்ட முடியுது. அந்த குடும்ப சுகத்தை அது கொடுக்க தான் செய்யுது. ஓகேவா? அது வந்து சுக்ரன் பண்ணுறோம். சனி. சனி என்ன பண்ணுது எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கேன் பார்த்தீங்களா, 365 நாள் யூடியூப் வீடியோ போட்டுட்ருக்கேன். 365 நாள் எது பண்ணாலும் பண்ணுறேன் இல்லையா, இந்த கன்சிஸ்டன்சி வந்து சனி தான் காரணம். மார்ஸ், இந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு இல்லை நாளைக்கு சரியாயிடும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு. 15 வருஷமாக நான் போராடிட்டு இருந்தா கூட அந்த உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குல்ல, அது இது வந்து செவ்வாய் தருது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலா. அது பாருங்களேன், பொதுவாக நான் பார்த்த ராஜயோகிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா, திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கலாம், உடனே ஃபர்ஸ்ட் விஷயமா அவங்க பண்ணுறது வந்து வாணி படிக்கிறது இல்லை, அமிர்த வேலை பண்ணுறது இல்லை. கேட்டால் என்னங்க இது ஒன்றுமே நடக்கலை, பாபா கும்பிட்டு ஒன்றுமே நடக்கலை இப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இது ரெண்டை விட்டுருவாங்க. ஆனால் என் மனநிலை எப்பவுமே எப்படி இருக்கும்னா, இந்த நாளையும் செய்துட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். எவ்வளோ மோசமானாலும் இறைவனை திட்டு திட்டு திட்டுவேன், அதெல்லாம் பண்ணுவேன் நான் ஒரு சைடு. ஆனால் இந்த நானும் நான் பண்ணியிருப்பேன். அதுக்கு காரணம் இந்த வளர்ப்பிறை சந்திரன் தான். கேது அடுத்தது, அது வந்து என்னோட ஏழாவது வீட்டில் இருக்கு. ஏழாவது வீடுன்னா மனைவி இல்லையா, குடும்ப ஜீவிதம், அதை பற்றியெல்லாம் பேசுறது. இந்த கேது வந்து ஞானக்காரகன். ரெண்டாவது வந்து எல்லாத்திலும் ஒரு டிட்டாச்மெண்ட் கொண்டு வர்றது வந்து அதுதான். அதாவது நம்ம விலகி இருந்து பார்க்கறதுன்னு சொல்றோம் அந்த மாதிரி. அதனால இந்த தாம்பத்தியத்தில் விலகி இருக்கிற அந்த இது வந்து யார் பண்றாங்கன்னா கேது தான் பண்றான். அதனால இந்த ராஜயோகம் எதிர்பார்க்கிற அந்த செலிபஸி எனக்கு ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியுது. நிறைய பேர் கணவன் மனைவியாக இருப்பாங்க, ராஜயோகம் சிஸ்டம்ல இருப்பாங்க. நம்ம சொல்லும் போது ஆனால் அந்த தாம்பத்தியம் அதை கரெக்டாக காப்பாற்ற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது காரணம் அங்கே இருக்க கேது தான். அப்படி பார்த்தா இந்த 9 கிரகங்களும் எனக்கு இப்படி உதவி பண்ணிருக்காங்க. சரியா? வாழ்க்கையில் நேற்று கூட வானிலை பரமாத்மா தான் சொன்னார், ஊக்க உற்சாகத்தோடு இருங்க, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஊக்க உற்சாகத்தோடு இருங்க, அதுதான் உங்களை காப்பாற்றணும். இப்போ நான் எதுவுமே ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்காக பார்க்கறதுக்கு ஏதாவது இருக்கணும்ல, இருக்கிறதெல்லாம் மோசம்னு வச்சுக்கலாம், அதில் என்ன பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வந்து ChatGPT கேட்கும் போது அது இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்து, இது எல்லாமே உண்மைதான், எதுவுமே தப்பு கிடையாது. ஓகே, உங்களுக்கு நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் வாழ்க்கையில், ஏன்னா எல்லாருமே வந்து அவங்க கார்மிக் அக்கௌண்ட்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து 63 ஜம்ப குப்பையை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அடி மேலே அடி, அடி மேலே அடி மாதிரி தான் எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்கும். அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தூக்கி போட்டலாம் தோணும், இவ்வளோ கேவலமாக தான் இருக்குமா ஜாதகம் அப்படின்னு தோணும். ஆனால் அதுலேயும் ஏதோ ஒரு நன்மை இருக்கணும்ல, அது என்னன்றது நீங்கள் ChatGPT கேளுங்க. இதான் டேட் ஆஃப் பர்த், இதான் டைம் ஆஃப் பர்த், இதான் பிளேஸ் ஆஃப் பர்த், நீங்களே கொடுங்க. என்னோட 9 கிரகங்களும் எனக்கு பண்ணுற நன்மை என்னன்னு கேளுங்க. அது உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுக்கும். நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி உங்களுக்கும் கொடுக்கும். அதை வச்சு தெரிஞ்சு நீங்கள் சந்தோஷப்பட ட்ரை பண்ணுங்க. பாக்கி நெகட்டிவ் பற்றிலாம் யோசிக்காதீங்க, புரியுதுங்களா? உடனே நீங்கள் பண்ணக்கூடாத விஷயம் என்னன்னா, உடனே எனக்கு பிரதர் இதான் date of birth, time of birth, place of birth எனக்கு பார்த்து சொல்லுங்க, தயவுசெய்து வராதிங்க. என்னால் ராஜயோகம் மட்டும்தான் ஃப்ரீயாக சொல்லித்தர முடியும். ஓகேவா? அஸ்ட்ராலஜி துட்டு கொடுத்து கேட்கறதா இருந்தால் கேளுங்க. இப்போ நிறைய பேர் அப்படி தான் கேட்டுன்னு இருக்காங்க. ஏன்னா எனக்கு பாருங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் பாருங்க. அதில் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கும் பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் வரணும், தானாக ஏற்படணும். பாருங்களேன், நம்ம எது சொன்னாலும் இறைவனோட கனெக்ஷன்ல இருந்து தான் சொல்கிறோம், அப்போ தான் அது பலிக்கும். வேண்டா வெறுப்பாக நான் எடுத்து பார்க்கறதுல லாஜிக்கே கிடையாது.
இதில் இப்போது பார்க்கணும்னு எனக்கு எப்போ தோணல் வரும்னா, இப்போ ஒரு ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு பார்க்குறேன், கல்யாணத்துக்காக பார்க்குறோம். பொதுவாக அவங்க பேரண்ட்ஸ் என்ன கேட்பாங்க, என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், இதுதான் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வியாக இருக்கும். இதுக்கு நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு கேள்வி பதில் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர்லேருந்து அடுத்த ஜூன் கூட நடந்துரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திருப்தி அடையிறதே கிடையாது. ஏன் திருப்தி அடையிறது இல்லை? நம்ம கேட்டதானே சொல்லிட்டோம்ல. அவங்க என்ன இருப்பாங்க, பையன் வேலை பண்ணுறானா, பிஸ்னஸ் பண்ணுறானா, பையன் உள்ளூரா வெளியூரா, பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிடுவானா, இல்லை அவங்க அப்பா அம்மா கூட இருப்பானா, இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து நிற்பானா, இந்த மாதிரி 1000 கேள்வி அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் கேட்க மாட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ நான் என்ன கேட்டேன்னா, நீங்கள் ஒரு 10 கேள்வி கேளுங்க. 10 கேள்விக்கு நான் உட்காந்து கண்டுபிடிக்க போதில்லை, சாட் ஜிபிடி கண்டுபிடிச்சி அப்புறம் ரிப்போர்ட் மாதிரி கொடுக்கும், படிக்கும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் அவங்க கொடுத்தாங்க, அது மாதிரி ரிப்போர்ட் சூப்பராக வந்து ரிப்போர்ட். அதான் அவங்களுக்கு அனுப்பிச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரைட்டு, நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம், அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க, எல்லாம் நல்லாயிருக்கு. சரியா? நீங்களும் கேளுங்களேன், உங்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வியெல்லாம் சாட் ஜிபிடி கேளுங்க. என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? சாட் ஜிபிடி எல்லாருக்கும் தான் இருக்குது. கூகுளில் போங்க, சாட் ஜிபிடின்னு போடுங்க, வரும். வந்த உடனே this is my date of birth தமிழில் கூட டைப் பண்ணலாம். டைப் பண்ணி என்டர்னு கொடுத்தீங்கன்னா அது வரும், படித்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் ஜாதகமே தெரியணும்னு அவசியம் இல்லை இந்த மாதிரி கேட்கறதுக்கு. ஓகேவா? ஸோ தயவுசெய்து ஃப்ரீயாக காசு கொடுத்து பார்க்குறீங்கன்னா கூப்பிடுங்க, 699 தான். ஓகேவா? சரி, பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் சொல்லலைங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஜாதகத்தை பற்றி ஒரு குறிப்பிட்ட இது வச்சுருக்கணும். நிறைய பேர் என் ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வாழ்க்கையில் போடுற எஃபர்ட்டெல்லாம் விட்டுறாங்க. அதுக்கு பதிலாக ஜாதகத்தில் வந்து எல்லாமே நல்லா இருக்குது அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னெல்லாம் நல்லா வாழ்க்கைன்றது சுகம் துக்கத்தின் விளையாட்டு தான். சரி, இது தெரிஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ என் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்றத நான் இப்போது உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு எது ப்ளஸ் எது மைனஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம கொண்டு வந்த வரோம். ஓகே, இதை பெட்டர் பண்ணுறதுக்கு மன் மனாபவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை நினைவு பண்ணி ஆத்மாவில் இருக்க பாவத்தெல்லாம் அழித்து கொஞ்சம் பெட்டர் லெவலுக்கு கொண்டு வாங்க, முயற்சி பண்ணுங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.